எண்ணெய் மிதக்க தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலியில் எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு நல்லா படபடன்னு பொரியணும். முக்கியமான டிப்ஸு, நல்லெண்ணெயில் பண்ணணும். உங்களுக்கான விடுகதை: வந்தால் கொண்டாட்டம், வராவிட்டால் திண்டாட்டம், அது என்ன? போன வீடியோவில் நம்ம கேட்ட விடுகதைக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்களோட நேமை ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணிடுறேன். இதை செய்யறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸை டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின் கமெண்ட்டில் போடுறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். இப்போ கருவேப்பிள்ளையை ஈரம் இல்லாமல் தொடச்சி அதில் கிள்ளி போட்டுக்குங்க. நல்லெண்ணெயை நல்லா தாராளமாக விடுங்க, அப்போ தான் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட எண்ணெய் மிதக்கும் தக்காளி ஊறுகாய் ரெடி. காற்று புகாத பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you for watching. Bye.
பாய்.